நிலத்துக்கு இல்லை, நீரா நீர் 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 முழுவதும் வயலு வயலுக்கு இல்லை, சாரி நெல்லாகும். திரும்ப சொல்கிறேன், நல்லாவின் பால் முழுவதும் கன்றுக்கு இல்லை, நறும்பூவின் மனம் முழுவதும் சோலைக்கு இல்லை, நெல்லாகும் நெல் நறும்பூவின் நான் மனம் முழுவதும் புல்லுக்கு இல்லை, சாரி செடிக்கு இல்லை. எல்லாமே பிறருக்கு உழைக்க காணுகின்றேன். என் வாழ்வும் பிறருக்கு உழைக்க வேண்டும் என்ற நற்செயலோடு நல்ல உள்ளத்தோடும் நம் அனைவருக்கும் உழைத்து வருகின்ற நமது இந்த குரூப்பின் தலைவர் திரு அசோக் அவர்கள் மேலும் நீடூழி பல நாள் வாழ என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மேலும் இந்த டூர்ன்றது ஒரு ஆர்கனைசர் என்பது எல்லாரும் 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 செய்ய முடியாது. ஏன்னா நானும் ஒரு அதிகாரியாக இருந்ததுனால அதை சொல்றேன். சில எல்லாரையும் நம்ம சாட்டிஸ்ஃபைட் பண்றது வந்து முடியாத காரியம். நம்ம வீட்டில் இருக்கும்போதே நம்மளால செய்ய முடியாது. ஒரு ஆசிரியராக இருந்தாலும் ஒரு தலைமை ஆசிரியர் இருந்தால் ஒரு நிறுவனத்தில் இருந்தாலும் செய்ய முடியாது. ஆனா அவர் வந்து அந்த வயசுல நம் அதுவும் வயது முதிர்ந்தவர்களை நம்ம வந்து குழந்தைங்க நிலை ஆயிட்டோம். நம்ம அறுபது வயசானாவே நம்ம குழந்தை நிலை ஒரு ஐந்து வயது ஆறு வயதோட குழந்தை மனநிலைக்கு நம்ம வந்துருவோம். அந்த குழந்தைகளை நம்மால எப்படி கண்டுபிடிக்க கட்டுப்படுத்த முடியாதோ அது மாதிரி நம்மளை வந்து கட்டுப்படுத்தி ஒழுங்கா கொண்டு போடுறது. நான் வந்து பெருமைக்காக அவரை பெருமைப்படுத்தலாம் சொல்லலை. நான் வந்து ஏற்கனவே சொன்னேன், ஸ்பாட் டைம் நான் முடிவு பண்ணிடுவேன். எது எடுத்தாலும் உடனே நான் முடிவு பண்ணிடுவேன். என்னுடைய ஃப்ரெண்ட் வந்து கருணாகரன் சார் பேசின உடனே ஏற்கனவே சொல்லிருக்கேன் உங்களை, நான் உடனே போகலான்னு சொல்லிட்டேன் நான். ஏன்னா என்னை பொறுத்தளவில் என்னுடைய மூன்று ஏற்கனவே சொன்னதை திரும்ப சொல்லணும், மூன்று பிள்ளைகளுமே மருத்துவர்கள். அரசு பள்ளியில எங்கிட்ட படிச்சவங்க தான், எங்கேயும் பிரைவேட்லாம் படிச்சவங்க இல்லை. ஆனால் நிதி என்பது எனக்கு வந்து ஒரு இது கிடையாது. இப்போ கூட அவர்கிட்ட சொன்னேன், எங்கே போனாலும் திரும்ப எனக்கு கால் பண்ணுங்க, நான் வரேன்னு தான் சொன்னேன். ஏன்னா ஒரு எல்லாரையும் ஒரு அனைத்து ஒருமைப்படுத்தி அவரை பார்க்கறது சொல்றது அதெல்லாம் இல்லை. நான்லாம் அதை விட ரொம்ப வேகம் சிறப்பாக செஞ்சார் என்பதுதான் நான் சொல்ல முடியுமே தவிர அது எந்த குறையும் நம்ம சொல்ல முடியாது. குறைன்றது எல்லா இதுலயும் இருக்கும். ஆனா இதெல்லாம் அது வந்து குறைன்னு எடுத்துக்கிட்டா நம்ம we are not have human beings. மனிதனுக்கு அது தகவல் இல்லாத. அதனால அவருடைய தொடர் அவர் இப்போட சொன்னாரு, நான் வந்து மைண்ட் பர்பஸுக்கு அது மன பணமுடைய பிரச்சனைக்காக பணம் செய்யல. நிறைய பேர் வந்து மணி பர்பஸ்ல வேலை செய்வாங்க, நான் அதை செய்யல, நான் சர்வீஸ் மூட்ல இருக்கிறேன். ஏற்கனவே சொல்லியிருக்காரு, எனக்கு வயக்காடு நிறைய இருக்குது, தென்னந்தோப்பு இருக்குது, எல்லாம் நான் செஞ்சுன்னு இருக்கிறேன். இருந்தாலும் நான் சர்வீஸ் மூட்ல செய்யறேன்.
அப்படின்னு சொன்னதால அவருடைய குழந்தைகளும் அவருடைய மனைவிகளும் சிறப்பாக மேலும் நீழி நூழி வாழ என்னுடைய வாழ்த்துக்களும். மேன்மேலும் இது மாதிரி தொடர்ந்து, அதாவது நாமெல்லாம் போனோடனே தூங்கிடுறாரு, அவர் தூங்க முடியாது. ஒரு நே- நே- ஒரு ஹெட் ஆஃப் the department இருக்கணும்னா பல பிரச்சனை. இப்போ கூட சொன்னாரு, நான் வழியில என்ன மடக்கிட்டாங்க, நான் இவ்வளோ காசு கொடுத்துட்டு தான் வந்தேன், ஆனால் உங்களுக்கு தெரியாது, ஏன்னா அந்த டைமில் போய் ஃப்ளைட்டு பிடிக்கணும், ட்ரெயின் ஃப்ளைட்டுன்றது அந்த டைம் போகிறது ரொம்ப கடினம், பஸ்ஸுன்றது வேலை. அதனால் அதெல்லாம் தூங்காமல் நமக்காக காசு வாங்கிட்டா அதனால் போயிட்டு வந்துடணும் அப்படின்னு இல்லாமல் என்றென்றும் நிலையில் வச்சுக்கணுன்றது நமக்கு அன்னபூரணி கையில் கொடுத்துட்டாரு, ஈஸ்வரன் கையில் கொடுத்துட்டாரு. நான் என்ன செஞ்சிருந்தாலும் என்ன அந்த ரெண்டு பேருக்காக என்னை மன்னிச்சிடுன்னு வேற கேட்குறாரு, அது சொல்லாம. அதனால அதை நம்மளை எதுவும் அவர் சொல்லலை. டீமா இருக்கும்பொழுது இங்கே உட்காராதீங்க, அங்கே போங்க, இங்கே நில்லுங்க, உடனே போங்க, தனித்தனி நிற்காங்கன்னு சொல்றது எல்லாரும் சொல்லுவாங்க. அது இவரு தான் இல்லை, எங்க போனாலும் சொல்லுவாங்க. நாங்களாம் மலைக்கு போகும்போது எங்க குருசாமியெல்லாம் வைவார். இப்போ நான் குருவா இருந்துட்டு போகும்போது யாரும் எதுவும் சொல்றதில்லை, ரிலாக்ஸாக வாங்கன்னு சொல்லுவேன். அதனால மேலும் மேலும் நானே பேசியிருந்தா நல்லா இருக்காது தம்பி. மேலும் மேலும் நல்ல செல்வங்களையும் பதினா அது பதினாறு செல்வங்களையும் பெற்று சீரும் சிறப்புடன் நல்லா வாழ்க வாழ்த்த அனைவரும் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.